தொப்பை இருக்குதா, என்ன பண்ணாலும் குறைய மாட்டேங்குதா? அப்ப இந்த ரெசிபி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, நிஜமாவே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதுல தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சமா உளுத்தம்பருப்பு கால் கப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொள்ளு, இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணுங்க. இது நீங்க வாரத்துல ரெண்டு நாள்ல இருந்து மூணு நாள் வரைக்குமே நீங்க சாப்பிடலாம். சாப்பிட சாப்பிட என்ன ஆனா உங்களோட தொப்பை உங்களுக்கே குறையாது நல்லாவே தெரியுங்க. சூடான சாதத்தோட எது கூட வேணாலும் நீங்க சாப்பிடலாம், இது செம்மையா இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினதுமே கொஞ்சமா சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சம் வரமிளகா, கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே எண்ணெயில வதக்கிக்கலாம். ஆக்சுவலாக சின்ன வெங்காயம் கம்மியாக இருந்ததுனால நான் பெரிய வெங்காயமும் கூட சேர்த்துருக்கேங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் தான் முழுசாக சின்ன வெங்காயத்தை மட்டுமே நீங்கள் சேர்த்து செய்யலாம். இன்னும் டேஸ்ட் சுவை கூடுதலாகவே இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வதக்கணுங்க. எந்த அளவுக்கு வறுபடுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சரி ஃப்ளேவரும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஏன்னா கருவேப்பிலையை நம்ம தனியாக சாப்பிடணும்னா எடுத்து ஓரம் வச்சிருவோம். ஸோ இந்த மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வந்து கண் பார்வை எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுமே அதை எடுத்து ஆற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்து. இதுக்கு தாளிப்பு சேர்க்க கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நீங்கள் அப்படியே அரைச்சி வச்சிருக்கிறதோட சேர்த்து அப்படியே சுட சுட சாதத்தோட இட்லி, தோசை எது கூட வேணாலும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா நிஜமாவே டேஸ்ட்டு செம சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி டிஷ்ஷு செய்யும்போது நம்ம வெயிட்டு நல்லாவே குறையும், உடம்பும் நல்ல ஒரு ஃபிட் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. ஸோ நான் சொல்லி கொடுத்த இந்த மெத்தட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வெயிட் எந்த அளவுக்கு குறையுது அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.